ஹாய் ஹலோ, இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோன்னா karnatakaவில் வந்து இது என்ன டெம்பிள்?
ஏதோ கிருஷ்ணர் கோயில்.
கிருஷ்ணர் கோயில் வந்திருக்கோம். இப்போ வந்து நம்ம எங்கே கிருஷ்ணரை பார்க்க போகிறோம். வாங்க அப்படியே சீதை இருந்தால் பார்ப்போம்.
வணக்கம்.
சத்தமாக பேசு.
ஈரோடு மாவட்டம் பவானிசாகர் பிளாக்கு. ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற அத்தனை பிளாக்லும் இருந்தக்கூடிய ஒரு விவசாயிகள் ஒருங்கிணைஞ்சு நம்மளுடைய ஈரோடு மாவட்டத்தினுடைய உணவு பதப்படுத்தும் துறை மூலமாக இங்கே பெங்களூர் வந்திருக்கோம். என்ன காரணத்துக்காக வந்திருக்கோம் அப்படின்னா, உணவு பதப்படுத்தும் துறை மூலமாக நம்ம சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கும் அவங்க சுய தொழில் பண்ணுறதுக்காக இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கிறாங்க. அதன் மூலமாக நாங்கள் ஒரு பதினெட்டு பேர் வந்திருக்கோம் ஈரோடு மாவட்டம் மட்டும். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, பெங்களூரில் இருக்கக்கூடிய agriculture காலேஜில் நாங்கள் தங்கியிருக்கோம். அதிலிருந்து நம்ம agriculture டிபார்ட்மெண்ட் மூலமாக உணவு பதப்படுத்தும் துறை மூலமாக இங்கே பெங்களூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய ராதே கிருஷ்ணா அப்படிங்கிற ஒரு கோயிலுக்கு நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த கோயிலை வந்து நம்ம பார்க்க போகிறோம். இதில் என்ன விஷயம் நான் சொல்ல போகிறேன் அப்படிங்கிறத நம்ம போயிட்டு நம்ம சில விஷயங்கள் சொல்லிக்கலாம். ஓகேங்களா? வாங்க போகலாம். உள்ள போகலாம். இப்போ நம்ம வந்து ஹரே கிருஷ்ணாங்கிற கோயிலில் பெங்களூர்ல நம்ம வந்திருக்கிறோம். இப்போ நம்ம தமிழ்நாட்டுக்காரவங்க நீங்கள் வந்த வாசிங்களா? நீங்கள் கேட்டு பாருங்க. நீங்கள் வந்த வாசி எந்த எந்த மாவட்டம்? திருவண்ணாமலை மாவட்டம். ஓகே. இப்போ நம்ம இங்கே வந்திருக்கிறோம். பெங்களூர்ல நம்ம இந்த மாதிரி ஒரு இடத்துல வந்ததுக்கு காரணம் என்னன்னா, நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியாது இந்த மாதிரி ஒரு இடம் இருக்கு, பார்க்கலாம் அப்படிங்கிறது தெரியாது. வாங்க போவோம். வாங்க. நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயில் இருக்கக்கூடிய வழிபாட்டு முறைகள் வேற. இப்போ இங்க இருக்கக்கூடிய வழிபாட்டு முறைகள் எப்படின்னா, பாரு இந்த மாதிரி ஸ்டெப்ஸ் வந்து பெருமாள் கோயில வச்சிருக்காங்க. ஆனா நம்ம ஈரோடு மாவட்டம், கோயம்புத்தூர் மாவட்டம், நாமக்கல் மாவட்டம், கரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயில் இருக்கிற வழிபாட்டு முறைகள் வேற. ஆனா இங்க கூடிய பாரு இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டெப்பா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணான்னு சொல்லி கேட்டுருக்காங்க. நீங்க கேட்டுக்கோங்க. ஆனா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயில் வழிபாட்டு முறைகள் வேற. இங்க இருக்கக்கூடிய வழிபாட்டு முறைகள் இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, இன்னும் நம்ம மேற்கொண்டு மேலே போக போறோம். மேலே மே மேலே போக போறோம். என்னென்ன வழிபாட்டு முறைகள் மேலே என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்கிறத தொடர்ந்து நம்ம பார்ப்போம். வெயிட் பண்ணுங்க. ஓகே.
எங்கேயோ போச்சு.
இப்போ நம்ம கீழே வந்து ராதே கிருஷ்ணா அப்படிங்கிற கோயில் நான் பார்த்து கீழே மேலே வந்துட்டு இருக்கிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கர்நாடக மக்கள் வந்து இல்லை வெளிநாட்டு வெளி மாநிலத்திலேருந்து வர்றாங்க. ஒரு சண்டை சச்சரவு எதுவுமே இல்லை, அருமையான முறையில் வந்துட்டு இருக்காங்க. ஆனால் தமிழ்நாடு மக்கள் எல்லாம் சண்டை பிடிக்கிறது, முன்னாடி போகிறது, பின்னாடி வர்றது, ஏகப்பட்ட பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம மக்கள் வந்து நம்ம திருந்தணும். நம்ம தமிழ்நாட்டு மக்கள் வந்து கோயிலுக்கு போனால் எப்படி வழிபாடு பண்ணணுங்கிறது தெரியணும். ஓகே, இங்கே வந்து கற்றுக்குங்க. வெளி மாநிலத்திலேயாவது என்னென்ன வழிபாட்டு முறைகள் பண்ணிட்டு இருக்கிறாங்கிறத தயவு செஞ்சு கற்றுக்குங்க. இதையாவது தெரிஞ்சுக்குங்க. மேற்கொண்டு அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, மேற்கொண்டு இன்னும் வழிபாட்டு முறைகள் மேலே வந்தோம். கீழே நரசிம்மரை பார்த்தோம், அடுத்தது பெருமாளை பார்க்க போகிறோம். ஓகே, முடிச்சுட்டு அடுத்தது மேற்கொண்டு மேலே என்ன பண்ணணுமோ நம்ம பார்த்துக்கலாம். அடுத்தது மேற்கொண்டு தொடரும். ஓகே, ராதாகிருஷ்ணன் கோயிலில் நம்ம இப்போ நின்றுட்டுருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது புதுசாக கட்டியிருக்கிற கோயில், ஒரு பத்து வருஷம் அஞ்சு வருஷத்துக்குள்ளே தான் கட்டியிருக்கிறாங்க. பழைய காலத்து கோயில் இல்லை. இருந்தாலும் இங்கே இருக்கக்கூடிய கர்நாடக மக்கள் அல்லது ஆந்திர பிரதேஷ், மத்திய பிரதேஷ், அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய மகாராஷ்டிரா, அந்த அந்த மாநிலத்திலேருந்து வரக்கூடிய மக்கள் எல்லாம் இங்கே வந்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அருமையான முறையில் வழிபாடு பண்ணிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. கீழே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கீழே அந்த பிளேஸ் எல்லாமே பெங்களூர் சிட்டி. இந்த பக்கத்தில் பெரிய ஒரு பில்டிங் இருக்கு. ஸோ அதுக்கு இடையில இந்த மாதிரி ஒரு டெம்பிள் வந்து அருமையான முறையில் கட்டியிருக்கிறாங்க. இந்து கோயிலுங்கிற முறையில் அருமையான முறையில் கட்டியிருக்கிறாங்க. இதெல்லாம் நாம் தெரிஞ்சக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, இங்கே வர்றோம், அருளை வாங்குறோம், நம்ம போகிறோம். ஆனால் தமிழ் முறைப்படி இருக்குதா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி தான். இருந்தால் அவங்களுடைய கலாச்சாரம், அவங்களுடைய பண்பாடு அதன் முறையில் இங்கே கட்டியிருக்கிறாங்க. மற்ற ஸ்டேட்லேருந்து வரக்கூடிய மக்களுடைய அந்த உணர்வுகளை பயன்படுத்தி இங்கே எல்லாமே கட்டியிருக்கிறாங்க. அவங்க வந்து அந்த லைனில் வழிபாடு பண்ணிட்டு போகலாம். மேற்கொண்டு நாம் உள்ள போனதுக்கு அப்புறமா தான் அந்த வழிபாட்டு முறைகள் என்னங்க அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்க முடியும். தொடர்ந்து போல வாங்க. இப்போ ராதாகிருஷ்ணா கோயில் பெங்களூர் கடைசி உள்ள போய் வீடியோ எடுக்கிறதுக்கு, ஃபோட்டோ எடுக்கிறதுக்கெல்லாம் அனுமதி கிடையாது. பட் நம்ம உள்ளே போயிட்டு வெளியில் வந்துட்டோம். ஆனால் உள்ளே இருக்கக்கூடிய அந்த ராதாகிருஷ்ணா சிலை, அங்கே இருக்கக்கூடிய பெருமாள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப காஸ்ட்லி. ஒரு சின்ன சிலை அது வந்து பார்த்தீங்கன்னா டூ லேக்ஸ் பக்கமாக சொல்கிறாங்க. அது வந்து ஒரு ரெண்டு அடி தான் இருக்கும். டூ லேக்ஸ் பக்கமாக சொல்கிறாங்க. ஸோ உள்ளுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இது புதுசாக கட்டின கோயிலாக இருந்தாலும் நம்ம பழைய காலத்து விஷயங்கள் இங்கே இருக்குது. பெருமாள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் மட்டும்தான் இங்கே இருக்குது. சிவன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இங்கே கிடையாது. ஒன்று. இரண்டாவது, இங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்வாதாரம், அவங்களுடைய பொருளாதாரம், அவங்களுடைய வாழ்க்கை முறைகள், பழங்காலத்து வாழ்க்கை முறைகள், அவங்களுடைய வழிபாட்டு முறைகள், அது மட்டும்தான் இங்கே வந்து வச்சிருக்கிறாங்க. நம்ம தமிழ்நாட்டினுடைய விஷயங்கள்லாம் இங்கே கிடையாது. இருந்தாலும் நம்ம கொண்டு நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும். மற்ற மாநிலங்கள் கூடிய விஷயங்கள் எப்படின்னா, வெளி மாநிலங்களுக்கு நீங்கள் போகிறீங்க, நம்ம தமிழ்நாட்டினுடைய வாழ்க்கை முறைகள், நம்மளுடைய பழங்கால வாழ்க்கை முறைகள் தெரிஞ்சது போக மற்ற மாநிலங்கள் இருக்கக்கூடிய வழிபாட்டு முறைகளும் தெரிஞ்சுக்கங்க. நீங்கள் நேரடியாக வந்து பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா பெங்களூர், கர்நாடகா மாநிலம், ராதே கிருஷ்ணா கோயில். பெங்களூர் வந்துட்டு ராதே கிருஷ்ணா கோயில் அப்படின்னு சொன்னீங்கன்னா இங்கே கொண்டு வந்து விட்டுருவாங்க. இங்கே இருக்கக்கூடிய பாரம்பரிய முறைகள்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், பழஞ்சிக்கலாம். உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் நீங்கள் நிறைய விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இங்கே வந்துட்டு நீங்கள் பாரம்பரியத்தை தெரிஞ்சுக்கங்க, இந்த மக்களுடைய பாரம்பரியத்தை தெரிஞ்சுக்கங்க, அதுக்கப்புறம் நம்ம தமிழ்நாட்டு பாரம்பரியத்தை தெரிஞ்சுக்கங்க. ஓகேங்களா? ஓகே, வாழ்த்துக்கள். தயவு செஞ்சு வந்து எல்லா மாநிலங்களும் இருக்கக்கூடிய பாரம்பரியத்தை தெரிஞ்சுட்டு தன்னுடைய தாய்மொழியான தமிழ் மொழியில் இருக்கக்கூடிய பாரம்பரியத்தை முதல்ல தெரிஞ்சுங்க. கம்பேர் பண்ணி பாருங்க, எது பெஸ்ட் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். ஓகேங்களா? வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம். இப்போ கடைசி ஸ்டே கடைசி இறுதி வழிபாட்டு முறைன்னு சொல்லிட்டோம். வழிபாட்டை முடிச்சுட்டு வந்தாச்சு. இப்போ இறுதியாக அன்னதானம் கொடுத்துருக்குறாங்க ராதே கிருஷ்ணா கோயிலில் பெங்களூர். அந்த இதையும் முடிச்சுட்டு நாங்கள் அன்னதானம் வாங்கி நாங்கள் இப்போ சாப்பிட்ருக்குறோம். ஸோ யார் வந்தாலும் சரி, தமிழ்நாட்டு மக்கள் யார் வந்தாலும் சரி, இந்த இடத்துக்கு வராமல் விட்டுறாதீங்க. தயவு செஞ்சு எல்லாரும் வந்து வழிபாடு பண்ணுங்க. முடிச்சுட்டு கடைசியில் அந்த அன்னதானம் கொடுப்பாங்க. வந்து அருமையான முறையில் நல்லா இருக்கு, சாப்பிடுங்க. நன்றி. ஐயா, உங்கள் பேர் ஐயா? கிருஷ்ணன். எந்த ஊருங்க ஐயா?
மங்கநல்லூர் வந்தவாசி.
மன்னநல்லூர், வந்தவாசி. எந்த டிஸ்ட்ரிக்ட் ஐயா?
திருவண்ணாமலை.
ஓகே, தமிழ்நாட்டு மாவ தமிழ்நாட்டிலேருந்து வந்திருக்கிறாரு. எங்கள் மாதிரி ஒரு விசிட்டராக வந்திருக்கிறாரு ஐயா.
மங்கன் மங்கநல்லூர்.
மன்னநல்லூர். ஓகே, அன்னதானம் சாப்பிட்டீங்களா ஐயா?
சாப்பிட்டு நல்லா இருக்கு.
ஓகே, இந்த கோயிலுக்கெல்லாம் வந்தீங்களா? நல்லா இருந்ததுங்களா ஐயா?
நல்லா இருக்கு.
ஓகே, நம்ம தமிழ்நாட்டில் வந்த மக்கள் வந்தாங்கன்னா நல்லா வாழ்த்தலாம் இல்லையா?
ஆ, தாராளமாக நல்லா பாதத்தை நல்லா.
ஓகே, எல்லாரும் வர சொல்லுங்கள்.